வணக்கம். தமிழ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். வணங்கி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதையின் நாயகி கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி என்று பல்வேறு பட்டங்களை பெற்று தமிழ் மக்கள் நெஞ்சங்களில் மறக்க முடியாத திரைவானில் உலா வந்த சரோஜாதேவி அம்மை இன்று நம்மை விட்டு பிரிந்த காரணத்தால் அவர்களை பற்றிய நினைவுகளை மனதில் அசை போட்டு உறங்குகிறாள் ஒரு தேவி என்ற தலைப்பில் உங்கள் முன் கவிதையாக வடிக்கின்றேன். வழக்கப்படி நேயர்கள் கவிதையை கேட்டு அதற்கு உரிய சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உறங்குகிறாள் ஒரு தேவி. பொய்யுறக்கம் அல்ல, இதுதான் மெய்யுறக்கம். கன்னடத்து பைங்கிளியின் கண்ணுறக்கம் இது. உறங்கட்டும், இனியும் உறங்கட்டும் தேவி. ஓயாது கலை உலகில் நடனங்கள் ஆடியவள் ஓய்வெடுத்து கொள்ளட்டும், உறங்கட்டும் இனி தேவி. காசு பணம் புகழ் வாழ்க்கை வழித்தடத்தில் காலிலே சலங்கை கட்டி ஆடிய கரங்கள் கொஞ்சம் ஓய்வெடுத்து கொள்ளட்டும், இனி உறங்கட்டும் தேவி. சென்னப்பட்டணாவில் கண்ணயர்ந்து உறங்கட்டும் அபிநய சரஸ்வதியின் ஆன்மா அமைதியாய் உறங்கட்டும். பொன்தானம், பொருள்தானம், பூதானம், மண்தானம், எண்ணற்ற தானத்தில் இவள் செய்தால் கண்தானம். கண்கலங்க வைத்தாலும் கவலையின்றி உறங்கட்டும் தேவி. கன்னடம் தமிழ் கலந்த கிளிப்பேச்சு, அபிநயம், விழி அசைவும் திரைவானில் எப்போது வேண்டுமானாலும் நாம் எல்லோரும் பார்க்கலாம். இப்போது இவ்வுலகில் ஆழ்ந்த அமைதியுடன் உறங்கட்டும் தேவி சரோஜா தேவி. ஆழ்ந்த இரங்கலுடன் நன்றியுடன் உங்கள் கவிஞர் வே. கல்யாணகுமார். வணக்கம்.